வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் அறுவடை, காய் அறுவடை எதுவுமே இல்லைங்க. சும்மா வேணால் மாடி தோட்டத்தை பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி மெயினாக வீடியோ எடுக்கிற காரணம் என்னென்னா, இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் ஒன்று பூத்துருக்காங்க, காட்டுறக்காகவே இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் பூவெல்லாம் ஏன் அறுவடை பண்ணலன்னா, கீழெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ மேலே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், பூ அறுவடை பண்ணல. பாருங்கள், செம்மையாக பூத்துருக்காங்க பன்னீர், ஆந்திரா பன்னீர் ரோஸ். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா, சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே தோட்டத்தை பார்க்கலாம் வாங்க. மெயினாக ஆந்திரா பன்னீர் ரோஸ் செம்மையாக ஒன்று பூத்துருக்காங்க. அது காட்டுறதுக்காகவே ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அது பூத்துச்சுன்னா காட்டுங்க எப்படி இருக்குன்ட்டு. அதுதாங்க நிறைய மாலைக்கு வச்சு கட்டுவாங்க. செவ்வந்தியெல்லாம் ஏன் அறுவடை பண்ணாமல் இருக்கேன்னா, நாளைக்கு காலையில் மாலை போட்டுருவாங்க ஐயப்பனுக்கு, சிவபெருமான், அப்புறம் எங்கள் பிள்ளைக்கு ஐயப்பனுக்கு. எப்படியும் ஒரு வாரத்துக்கு பூ வேணும் இல்லைங்க, அதனாலேயே இது விட்டு வச்சுருக்கேன். ஆனால் ஒரு வாரம் தாங்கும் எப்படியுமே. நல்லா பூத்து மலர்ந்து இதெல்லாம் பாருங்கள், இன்னும் பூக்கும் நிறையா இருக்குது. நல்லா மலர்ந்த பூவை காட்டுறேன் இருங்க. எங்கேங்க ஒன்று கூட இல்லையே. எப்படியோ இந்த வருஷம் ஐயப்பனுக்கு பூக்களுக்கு பஞ்சம் இல்லை. செவ்வந்தி டெய்லியும் வச்சு சாமி கும்பிடலாம். ஒரு பூ கூட மலர்ந்த பூவே இல்லை. நல்லா மலர்ந்த பூவை காட்டுறேங்க. அது வரைக்குமே இது உதிராது. அப்புறம் இவ்வளோ பூக்கள் வர்ற காரணம் என்னென்னா, இது ரகம் அப்படி. இது ஏற்கனவே 2 வருஷமாக நான் வச்சுட்டு தான் இருக்கேன். அதுக்கு சாட்சிக்கும் ஒரு செடி இருக்குது. இது என்ன கலருன்னு தெரில. நான் பாருங்கள் கொண்டாந்து நட்டேன், அது அப்படியே கருகிருச்சு. ஆனால் அதே மண் கலவை தான், அதே எருவு தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கீழே ஒடிஞ்சு கீழே உளுந்த செடி. இந்த அதுவும் காலையில் உளுந்தது சாயங்காலம் வரைக்கும் நான் கவனிக்கலை. சாயங்காலம் பார்த்துட்டு அட்டடா மொட்டுக்களோடு உளுந்துருச்சு அப்படின்னு சொல்லி எடுத்து இங்கே நட்டேங்க. எப்படி வருது பார்த்தீங்களா? அதே எருவு தான், அதே மண் கலவை தான். ஆனால் இந்த செடி வரல. இது என்ன கலரு? அநேகமாக மஞ்சளாக இருக்கும், இல்லைன்னா வேறு எதுனா இருக்குது, வெள்ளை கலராக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த செவந்தி வரல. அதே டப்புல தான் இந்த ஒடிஞ்ச குச்சியும் வச்சேன். எப்படி வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து ரகம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ரகம் வந்து பானு சிஸ்டர் கூட ஒரு டைம் பார்த்தேன், நிறைய பூக்கள் வச்சுருந்துச்சி.
அதனால் இது எப்போவுமே ரெகுலராக நிறைய பூக்கள் வரும். இந்த செடி 2 வருஷமாக இருக்குது. அதுவே வேறு செவ்வந்தியெல்லாம் வச்சோம்னா கருகி போயிடுதுங்க. பாருங்கள், இதில் கூட ஒரு 2 வச்சேன். இங்கே பார்த்தீங்களா, அங்கே மஞ்சள் கலர் அதே அது இப்போ காட்டினது தாங்க. இது என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது. இது ரொம்பவுமே மோசமாயிருச்சு. இதுக்கு உதாரணம் இந்த 2 செடிங்களே. அது இவ்வளோ பூ வருதுன்னா இந்த ரகம் நல்ல ரகமாக அப்படி இருக்குங்க. நல்லா பூ வருது 2-3 வருஷமாகவே. நல்லா மலர்ந்த பூவுன்னா பாருங்க, இதுதான். இந்த மாதிரி எல்லாமே மலர்ந்துடும். அது ஒரு வாரத்துக்கே தாங்கும். அதை தான் சொல்ல வரேன். அறுவடை பண்ணாமல் அவ்வளோ பூ விட்டு வச்சுருக்கீங்களே, வேஸ்ட்டாக பூ உதிர்ந்துராதான்னு சொல்லி நினைக்கலாம். உதிராதுங்க. டேபிள் ரோஸ் இதில் எல்லா கலரும் கலந்து வச்சுருக்கேன். ரோஸு, மஞ்சள் எல்லாமே கலந்து கலந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரு 4-5 பூ இருக்குது. பவளமல்லி எல்லாம் காற்றடிச்சிட்டு போயிடுச்சுங்க. இங்கே மழையெல்லாம் இல்லை, வெயில் நல்லா அடிக்குது. நேற்று மேகமூட்டமாக இருந்துச்சு, மழை இல்லை. இப்போ வெயில் அடிக்குது, நல்லா காற்றடிக்குது. மெயினாக காற்று ஃபுல்லாக அடிக்குதுங்களா. பூத்து கீழே போன பவளமல்லி எல்லாம் பாருங்கள், மாடியே ஃபுல்லாக அடிச்சிட்டு போயிடுச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த டேபிள் ரோஸ் அழகாக இருக்குது. அதிலேயே தான் விட்டு வச்சுருக்கேன், ஒன்றும் எடுக்கவே இல்லைங்க. அப்புறம் பன்னீர் ரோஸ் ஒன்று பூத்துருக்கு. கீழே எல்லாம் க்ளீன் தொடச்சி எல்லாம் பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ மொட்டை மாடியில் 2 ரூம் இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும். அப்புறமே சாயங்காலமாக இந்த மாடியெல்லாம் கூட்டணுங்க. இங்கே பாருங்கள் ரோஸ் கலரு. இன்றைக்கி மெயினாக ஒன்று பேசணுங்க. நேற்று வந்து டிஏபி பற்றி சொல்லியிருந்தேன், கொடுக்கலாமான்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு பூ வண்டு எப்படி நான் சாப்பிட்டுட்ருக்கு, எப்படி ஓடிடுச்சு. பூவுக்குள்ளே வண்டு உட்காந்து கடிச்சிட்ருக்கு. டிஏபி உரம் கொடுக்கலாமா சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். 2 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கொடுக்காதீங்க, இயற்கையான முறையிலே வரட்டும்னு சொல்லி. ஆமாங்க, கரெக்டாக தான் சொன்னீங்க. டிஏபி உரம் கொடுக்குற ஐடியாவே எனக்கு இல்லை. நீங்கள் என்ன சொல்லுவீங்களோன்னு தான் கேட்டேன். கொடுக்கக்கூடாதுன்னீங்க.
நான் கொடுக்க மாட்டேங்க. வாடிருச்சுங்க. இப்போ காலையில் 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சா, வாடி போச்சு. இன்றைக்கி என்ன சமையல்? வாழைக்காய் பொரியல், பச்சை பயிறு கடைஞ்சி சாப்பாடு, அப்புறம் இன்னொன்று என்ன, புளி சாப்பாடு கிளறினேன். டைம் ஆயிடுச்சிங்களா? இன்றைக்கி கொஞ்சம் 6:15 ஆயிடுச்சு. எனக்கு வேறு எதுவும் செய்யறதுக்கு டைம் இல்லை. எந்திரிச்சதுமே புளிக்குச்சி ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுருந்தேன், கிளறி வாழைக்காய் பொரியல் பண்ணி கொடுத்துட்டேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒன்று ரெண்டு பூ தான் இருக்குங்க. இந்த கோழி வேறு கத்திக்கிட்டே இருக்குது. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட போட்டு தள்ளிடுவேன். இந்த மாதம் சாப்பிட மாட்டோம், பிறந்ததுலேருந்தே விரதம் தான் இருக்கோம். சரிங்க, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருங்க இருங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden. Bye friends.